வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு செம்மையான ஒரு ட்ரிப் போக போகிறோம். ஆமாங்க, வேலூர் டு கொல்லிமலைக்கு தான் போக போகிறோம். மாருதி ஈக்கோ காரில் ஃபேமிலி ட்ரிப்பாக போக போகிறோம். டூர் பற்றிய ஃபுல் டீட்டெயிலும் இங்கே வீடியோக்குள்ளே இருக்க போகுது. ஸோ எங்கெங்கே பிரேக் எடுத்தோம், எப்படி போனோம், எங்கெங்கே சிஎன்ஜி ஃபில் பண்ணோம், பெட்ரோலில் எவ்வளோ எவ்வளோ தொலைவு ஓட்டணுன்ற டீட்டெயில் ஃபுல்லாகவே நம்ம இதில் கவர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம டூர் பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம் ஆகாய கங்கையில் போயிட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் Krithishtravel.
Back it up, back it up, back it up.
Welcome to krithishtravel நண்பர்களே. நம்ம இன்னைக்கு வேலூர் டு கொல்லிமலைக்கு போக போகிறோம். ஆமாம், மாருதி ஈக்கோ காரில் ஒன் டே ட்ரிப்பாக போக போகிறோம். ஃபுல் டீட்டெயிலும் டூர் பற்றி இது இதில் பார்க்க போகிறோம். ஆமாம், ஸோ கொல்லிமலை என்ட்ரன்ஸுக்கு போட்டாச்சு. ஸோ காட்பாடியிலேருந்து நம்ம கிளம்புறோம். அங்கே கூகுள் மேப்பில் ஒரு இரநூத்தி தொண்ணூறு கிலோமீட்ரு ஒரு அஞ்சு மணி நேரம் கணக்கு காட்டுது. நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு எவ்வளோ நேரம் ஆகுது, என்ன ஏதுன்ற ஃபுல் டீட்டெயிலும் சிஎன்ஜி எல்லாம் எங்கே ஃபில் பண்ணோம் அப்படின்றது நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் Krithishtravel. கிட்டத்தட்ட ஒரு பதினொன்றரை மணிக்கு பதினொன்று பதினொன்றரை மணிக்கு கிளம்பியாச்சு. எப்படி போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி நம்ம பள்ளிக்கொண்டா டோலை அவாய்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணோம், பசுமாத்தூர் குடியாத்தம் போகிற ரோட்டில் போயிட்டு அங்கேருந்து நம்ம பிடிச்சிக்கின்னு போயிட்டோம். அங்கேருந்து ஒரு டோல் அவாய்ட் ஆகிட்டோம். திருப்பத்தூர் போயிட்டு ஊத்தங்கரை, அரூர், சேலம் அங்கே போயிட்டு போக போகிறோம். அதில் அரூர் அரூர் பகுதியில் வர சாரில் ஒரு டீ பிரேக்கு சாப்பிட்டாச்சு. ஒரு சின்னதாக வண்டிக்கு ஆல்ரெடி இங்கேயே விஐடி பக்கத்தில் சிஎன்ஜி இருக்குது. ஸோ எப்பவுமே கிடைக்கும், இருபத்தி நாலு மணி நேரம் சர்வீஸ். அங்கே நம்ம ஃபஸ்ட்டு டேங்க் ஃபில்லிங் பண்ணியாச்சு. அதே மாதிரி மலை மேலே ஏற சொல்ல லோ பிக்கப்பில் இருக்கும். அதனால் என்ன பண்ணோம், பெட்ரோலில் ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டாச்சு. இதுதாங்க. அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பியாச்சு. அங்கேருந்து கிளம்பி ஒரு நான் ஒரு கணக்கு இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது கிலோமீட்டர் கணக்கு போட்டு வச்சுருக்கேன் சேலம். ஸோ அங்கே போன போயிட்டு சேலத்தில் நம்ம என்ன சொல்லுவாங்க, அரூர் தருமபுரி ரோடும் இதுக்கும் நடுவில் ரயில்வே கிராசிங் வரும் அரூர் ரோட்டுக்கு. இதுவில் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ரோட்டில் அழகாக ஒரு இது இருக்கும், சிஎன்ஜி பெட்ரோல் பங்கு, இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படக்கூடிய ஒரு பெட்ரோல் பங்க் இந்தியன் பேங்க்கில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆத்தூருக்கும் நம்ம ஊத்தங்கரையிலும் அரூரும் உள்ளே வந்து ஜாயின் ஆகிற ரயில்வே கிராசிங் பக்கத்தில். அங்கே எப்பவுமே இருபத்தி நாலு மணி நேரமும் சிஎன்ஜி கிடைக்கும். ஸோ அங்கே போயிட்டு போட்டோம், கணக்கு போட்ட மாதிரி இரநூத்தி பத்து பதினோரு பன்னெண்டு கிலோமீட்ரு வந்தாச்சு காட்பாடியிலேருந்து. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் ப்ரெஷரில் போட்டாச்சு. ஒரு ஆறு கிலோ ஏற்கனவே இருக்குது, இந்த அளவு கணக்கு போட்டோம். அது இல்லாமல் ஸ்பீடாக மட்டும் வண்டி ஓட்ட போகிறது கிடையாது. ஒரு எண்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் ரேஞ்சில் தான் நம்ம ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுவோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இரநூத்தி பதினோரு கிலோமீட்டர் காட்டுது. ஸோ ஒரு கொஞ்சம் முன்ன பண்ண இரநூத்தி இருபது கிலோமீட்டரு எக்ஸ்பெக்ட் பண்ணி வச்சுக்கிறோம். அதே மாதிரி வந்தாச்சு வண்டி, இங்கே வந்து போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் டைமு ஒரு நாலு நாற்பதுக்கு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்போ அங்கேருந்து அடிவாரம் நம்ம கொல்லிமலையுடைய என்ட்ரன்ஸு இதுக்கு போக போகிறோம். நம்ம நான் தான் ட்ரைவ் பண்ணின்னு வரேன், மீதி பேரெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துன்னுக்கிறாங்க. அதனால் வீடியோ வந்து ப்ராப்பராக எடுக்க முடியல. ஸோ அடுத்த ட்ரிப்பில் ஒன்றா எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டரில் நம்ம கொல்லிமலையுடைய என்ட்ரன்ஸை ரீச் பண்ண போகிறோம். ஸோ அப்படியே கிட்டத்தட்ட இருபது பார்த்தீங்கன்னா டைம் காட்டின மாதிரி அங்கே முதல்ல காட்டியிருந்தேன்னு தெரிஞ்சிருக்கும். ஆறரை மணிக்கு நம்ம கொல்லிமலை என்ட்ரன்ஸை ரீச் பண்ணலான்ட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு வந்துட்டோம் என்ட்ரன்ஸுக்குள்ளே. பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் ஆறே கிலோமீட்டரில் நம்ம ரீச் ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம என்ட்ரன்ஸில் வந்து கொஞ்ச நேரம் பிரேக் எடுக்க போகிறோம். ஆமாங்க, கொஞ்ச நேரம் பிரேக் ஏற்றா தான் நம்ம ரெஸ்ட் எடுக்க முடியும். பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பத்து அஞ்சே காலுக்கு வந்தாச்சு. ஸோ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அங்கேருந்து நம்ம பண்ண போகிறோம். அப்போ பதினோரு மணிக்கு கிளம்பிட்டோம் நம்ம. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், வந்து வண்டி சூடாக இருக்குல்ல, அதனால் கண்டிப்பாக ஹில் ஸ்டேஷன் முன்னாடி கொஞ்சம் அரை மணி நேரமாக ரெஸ்ட் எடுக்கணும். நாங்களும் ஹாஃப் அன் ஹவருக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்து எல்லா ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு டீ சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், டீ அழகாக டீ சூப்பராக இலையில போட்டிருந்தாங்க, செம்மையாக இருந்துச்சு டீ. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு வண்டி அங்கே என்ட்ரன்ஸ் எல்லாம் கொஞ்சம் வீடியோ எடுக்க வேண்டியிருந்துச்சுல, அதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வண்டியிலேருந்து கிளம்ப தயாராகிட்டோம். ஆலபுரீஸ்வரர் கோயிலுக்கு நம்ம மேப் போட்டாச்சு. போட்ட பிறகு அங்கேருந்து நம்ம கிளம்புறதுக்கு தயார். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோமீட்டர் எக்ஸ்பெக்ட் பண்ணி வச்சுக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் மணி நேரம் காட்டுது. ஆறரை மணிக்கு போயிடலாம் அப்படின்னு காட்டுது. ஒரு ஏழு ஏழே காலுக்கெல்லாம் கண்டிப்பாக நம்ம மேலே போயிடலாம். ஸோ ஒரு அருமையான ஒரு கொல்லிமலை ட்ரிப்புக்கு வாங்க. செம்மையாக அழகாக இருக்கும். வாட்டர் ஃபால்ஸில் தண்ணி வந்து நிற்குதுன்ட்டு அப் டு டேட்டு போட்டுனுக்குறாங்களா அந்த வீடியோ வச்சு ஒரு அஞ்சு இருபதுக்கு நம்ம வண்டியை கிளப்பியாச்சு. ஸோ இது முழுக்க முழுக்க சிஎன்ஜியில் ஏற போகிறதில்ல வண்டி. அதனால் என்ன பண்ணோம்னா கீழவே பெட்ரோலில் தான் ஏற்ற போகிறோம். அந்த முப்பத்தஞ்சு நாற்பது கிலோமீட்டரும் அப் அண்ட் டவுன் வந்து பெட்ரோலில் தான் வண்டி ஓட்டுங்க. அதான் சேஃப்டி. இல்லைன்னா சூடாகிவிட்டு ட்ரம் பிரேக் ப்ராப்ளம் எதனா ஒரு இஷ்யூ வரும். அதனால் சிஎன்ஜியில் பிக்கப் கம்மி, அதனால் ஏறாது. அதனால் பெட்ரோலில் போட்டு வண்டியை ஏற்றுறதுக்கு தயார். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம இப்போ மேலே போய்கிட்டு இருக்கோம். ஸோ அழகாக எவ்வளோ பிண்டலாக ஒரு எழுபது கொண்டை ஊசி வலைகளை கொண்ட ஒரு பிரமாதமான பிரமாதமான கொல்லிமலை, மூலிகை நிறைந்த கொல்லிமலை. ஒரு பாதி தொலைவு போன பேருக்கு அங்கே ஒரு சின்னதாக ஒரு பிரேக் பாயிண்ட்டு கிடச்சிச்சு, வண்டி நிறுத்துகிற மாதிரி. அங்கேருந்து வியூ பாயிண்ட்டு சூப்பராக இருந்துச்சு, எடுக்கலாம் அப்படின்னா. அதனால் சரின்ட்டு என் மச்சான் சொன்னதுனால அங்கே வண்டியை நிறுத்திட்டு அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், செம்மையான ஒரு குளிரான ஒரு நல்லா சில்னஸ் இருந்தது. நான் லாஸ்ட்டு சண்டே தான் போனது. அதனால் அப்படியே பார்த்துக்கின்னு வீடியோலாம் எடுத்துக்கின்னு அங்கேருந்து கிளம்புறதுக்கு தயார். ஸோ கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்து ரெஸ்ட் கொடுத்து வண்டியை எடுக்கிறது நல்லதில்லை. ஸோ தொடர்ந்து போகிறதுக்கு பதில் அது இல்லாமல் மேலே ஏ ஏறி வரவங்களுக்கு வண்டியை ப்ரியாரிட்டி கொடுத்து முதல்ல போகணும். மேலேருந்து வரக்கூடிய வண்டி வந்து கீழே வந்து மேலே போகிறவங்களுக்கு வழி விட்டாகணும். ஸோ அதுதான் ரூல்ஸ். அதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்களான்னு தெரில. ஸோ நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதனால் அதே மாதிரி எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணிங்கன்னா வண்டி வந்து எந்த ஒரு இஷ்யூ இல்லாமல் மேலே போயிட்டு சேஃப்டியாக வந்துடுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அழகான ஒரு மிஸ்டில் நம்ம கொல்லிமலையை இதுவே எடுத்தாச்சு. ஓகே, ஸோ அப்படியே செல்ஃபியெல்லாம் எடுத்துக்கின்னு நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ ரெண்டு வாட்டி சிஎன்ஜி ஃபில் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் ரெஸ்ட்டும் கொடுத்துட்டோம். ஒரே ஒரு டீ பிரேக் மட்டும் எடுத்துகிட்டு அப்புறமா நம்ம ந கொல்லிமலைக்கு வந்தாச்சு. காலையில் ஏறணும் அப்படின்றது, ஏன்னா விடிகாலையில் ஏற சொல்ல செம்ம இந்த மாதிரியெல்லாம் சீனியர் செம்மையாக வைப்பாக இருக்கும். நம் கொஞ்சம் மழை பெஞ்சிச்சுன்னா ஜாலியாக இருந்திருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ அழகான ஒரு மூமெண்ட்டில் நம்ம எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஒரு ஏழு பத்து ஏழே காலுக்கு நம்ம மேலே ரீச் பண்ணிட்டோம். ஆமாம், போயிட்டு அழகாக வண்டியை கோயில் பக்கத்துலேயே வண்டி பார்க்கிங் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு தான் நம்ம சாமி பார்க்க போக போகிறோம். அதனால் ஆகாய கங்கையில் போகிறதுக்கு தயாராகிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், தந்தை தான் இருந்துச்சு. குளிக்கிறதுக்கு அலோடு இருந்தது. ஒரு ஆளுக்கு முப்பது ரூபாயும், பெரிய சின்ன பசங்களுக்கு இருபது ரூபாயும் டிக்கெட்டு. நாங்கள் நாலு ப்ளஸ் ஒன்று அதனால் வாங்கிட்டோம். வாங்கிட்டு டிக்கெட்டு அங்கேயே ரெஸ்ட் ரூம்லாம் இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு இதுன்னு இறங்க ஆரம்பிச்சிட்டோம். போயிட்டு ஆகாய கங்கையில் குளிச்சுட்டு தான் சுவாமி தரிசனம் பண்ணணும். அது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதனால் இறங்கி போக ஆரம்பிச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டுகள், ஆயிரத்தி சாரி நூற்றி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு படிக்கட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டுன்னு வச்சுக்கலாம். இறங்க சொல்ல ஈஸியாக இருக்கும், ஏறி வர சொல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். உட்காந்து உட்காந்து ரெஸ்ட் எடுத்துன்னு வந்தால் போதும். ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஆகாய கங்கைக்கு நம்ம ரீச் ஆகிடலாம். ஸோ கிட்டத்தட்ட நாங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போயிட்டு, போக சொல்ல வேகமாக இருக்கும், வர சொல்ல தான் கொஞ்சம் லேட் ஆகும்ல. அப்புறம் என்ன, அப்படியே போக சொல்ல நேற்றுக்கு சன்ரைஸிங் வேறையா, அழகாக சூரியன்லாம் பார்த்துக்கின்னு நம்ம மேலே போய் இறங்கி போயின்னுக்கிறோம். ஸோ ஆகாய கங்கையில் குளிக்கிறதுக்கு போக சொல்லவே நிறைய சத்தமெல்லாம் கேட்கும். ஸோ நிறைய பேர் வந்துக்கின்னு இருந்தாங்க.
அப்புறம் என்ன கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கின்னு நம்ம ஆகாய கங்கைக்கு வந்தாச்சு. வந்து பார்த்தா கூட்டம் இருந்துச்சு, செம கூட்டம் தான். இருந்தாலும் அங்கே குளிக்கிறதுக்கு கொஞ்சம் பேர் தான் போவாங்க. ஏன்னா மேலேருந்து வீழக்கூடிய முந்நூறு அடி ஹைட்லேருந்து வீழக்கூடிய வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து அடி வாங்கிறதுக்கு தயாரான சில பேர் மட்டுமே உள்ளே போயின்னு ஏகப்பட்ட பேர் வீடியோ எடுத்துக்கின்னு செமையான ஒரு வைப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபாக் அங்கே இருக்கிற அந்த சாரல் வந்து இங்கே இருக்கிற ஒரு இருபது அடி பக்கத்தில் இருக்கிற வரைக்கும் சாரல் இதுனா பார்த்துங்க, ஃபுல்லாக நினைகிற அளவுக்கு அந்த அளவுக்கு செம்மையான ஒரு வைப்பாக இருக்கிற நம்ம ஆகாய கங்கைக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தொலைவுக்கு அந்த சாரல் அடிக்குதுல, அந்த அளவுக்கு செம்மையான ஒரு நம்ம வாட்டர் ஃபால்ஸில் இருந்துட்டோம். வீடியோ எடுத்துகிட்டு போய் குளிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும் செம்மையாக குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லோரும் குளிச்சுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் மேலேருந்து ஆகாயத்துலேருந்து கொட்டுற மாதிரி இருக்கிறதுனால தான் அதுக்கு ஆகாய கங்கை அப்படின்னு பேர். வந்து பார்த்திங்கன்னா அதில் அழகை பார்த்தா தெரியும். மேலே பாருங்கள், ஆகாயத்துலேருந்து பொங்கி வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு நீர்வீழ்ச்சி. குளிக்கிறதுக்கு சரியான அளவு இருந்ததுனால அதை அழகாக குளிச்சிட்டோம். அப்புறம் நீங்கள் பாருங்கள், பட்டாம்பூச்செல்லாம் பக்கத்துலேயே வந்து பந்து நின்றுச்சுப்போ. அதில் தான் அழகாக ஒரு சின்னதாக வீடியோ எடுத்தாச்சு. வீடியோ எடுக்கிறதுக்கு அழகாக பொறுமையாக பயமே இல்லாமல் இருந்துச்சுன்னா பார்த்துங்க. இங்கே பாருங்கள், அதனுடைய அழகை காண்றதுக்கு நம்ம முந்நூறு கிலோமீட்ரு தொலைவில் இருந்து வந்து ஆகாய கங்கையில் கொல்லிமலை வந்திருக்கிறோம். ஸோ நாமக்கல்லில் இருக்கிற ஒரு அருமையான ஒரு வாட்டர் ஃபால்ஸ். இவ்வளோ தொலைவுக்கு மூலிகை காற்றுடன் சுவாசிக்கக்கூடிய ஒரு இருக்கக்கூடிய இயற்கை எழில் கொஞ்சம் கொல்லிமலைக்கு நம்ம வந்தாச்சு. குளிச்சுட்டு அங்கேருந்து மேலே ஏறி வந்து சாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு வந்தாச்சு. அங்கே வந்து பார்த்தா கூட்டம் அதிகம். ராஜகோபுரம் கட்டுறதுக்காக திருப்பணிகள் நடந்துன்னு இருக்குது. ஆனால் சாமி பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. உள்ளே போய் சாமியை பார்த்துட்டு அங்கேருந்து வந்தாச்சு. அடுத்து வந்து என்ன, வாங்க போயிட்டு வியூ பாயிண்ட்டுக்கு போகலாம். இதனுடைய முக்கியமான தல விருட்சம் வந்து மகாவில்வம். இங்கே பாருங்க, இது மூல வருமானம் உள்ளிருந்து எடுக்கப்பட்டது. ஸோ சித்தர்கள்லாம் வணங்கக்கூடிய வழிபடக்கூடிய வந்து வாழ்ந்து சென்ற இடமான கொல்லிமலைக்கு தான் நம்ம இருக்கிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம அழகாக வீடியோலாம் எடுத்து முடிச்சாச்சு. முடிச்சுட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, புளியஞ்சோலை வாட்சிங் டவர் வியூ பாயிண்ட்டுக்கு போக போகிறோம். புளியஞ்சோலைக்கு பக்கத்தில் அதுதான் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு ஒரு சின்னதாக எடுத்துகிட்டு வியூ வீடியோலாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து அங்கேருந்து ஆக எங்கே பார்க்க முடியல, அதை பார்த்துட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் செம்மையாக இருக்குல்ல வியூவு. ஒரு அருமையான இயற்கை சூழ்நிலை கூடிய ஃபேமிலியாக வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஸ்பாட். அப்புறம் என்ன, அங்கே பக்கத்தில் இதுக்கு பெரிய அண்ணாசாமி கோயில் பார்க்கலான்ட்டு போனோம். அங்கே தான் இந்த காப்பிக்கோட்டை, என்ன பார்த்து மிளகு எல்லாம் பயிரிட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் போன டைமில் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி அளவில் மழை வர மாதிரி ஃபுல் க்ளவுடு மேகம் மூடிட்டு இருந்துச்சு. அதனால் அங்கே ஏறி போனால் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும்ன்ட்டு நம்ம இறங்கி வந்து கீழே இருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இப்போ மறுபடியும் கீழே வந்துட்டு அங்கேருந்து போகலாம் அப்படின்ட்டு. இப்போ இது வரைக்கும் சுற்றி பார்த்தது வரைக்கும் முந்நூற்றி முப்பது கிலோமீட்ரு நம்ம மலை மேலே தங்குறோம் பார்த்துட்டோம். ஸோ அங்கேருந்து நம்ம கீழே இறங்க ஆரம்பித்தாச்சு. அடுத்து இந்த என்ன கீழே போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும். முன்னே எப்படி ரெஸ்ட் எடுத்தோமோ அதே மாதிரி கொஞ்ச நேரம் தூங்கி வந்துக்கணும். நான் தூங்கவே இல்லைல்ல, நைட்டு நைட்டு வந்து இருந்தெல்லாம் ட்ராவலில். அதெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நம்ம முடிவு பண்ணிவிட்டு கீழே போகிறதுக்கு தயார். இப்போ இப்போல்லாம் அந்த அளவுக்குலாம் டயர்டு இல்லை, போய் கீழே ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ட்டு. ஓகே, ஸோ ஒரு மூணு நாற்பது மணி அளவில் நம்ம கீழே வந்தாச்சு. அடிவாரத்துலேருந்து கொஞ்சம் தொலைவு, ஒரு என்ன என்ன ஊர் ஆச்சே, நல்ல ஊராச்சே. அங்கே வந்து தண்ணி பக்கத்தில் பம்ப் செட்டில் தண்ணியெல்லாம் போய் நின்றுச்சு. அங்கே வண்டியை கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு ஒரு நேரம் பார்த்து தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பாருங்கள், என் பையன், அந்த அக்கா, அப்புறம் எங்கள் வீட்டுக்காரம்மா, என் மச்சான் பாருங்கள். தலைவருக்கு பசி ஓவர் ஆயிடுச்சு போல இருக்குது. அங்கே சாப்பிட்டு தான் வந்தோம். இருந்தாலும் இந்த மாதிரி கொறிச்சு நிற்கிறார் உட்காந்து அழகாக அவர் சாப்பிட்டு முடிச்சுன்னு இருந்தார். ஸோ அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து வாய்த்தோட்டு பகுதி, பாக்கு மரம் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு இடத்துல தென்னை மரம் பகுதியில் உட்காந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. அப்புறம் அங்கேருந்து திரும்ப அதே சேலம் பகுதிக்கே வந்து திரும்பவும் ஒரு ஃபில்லிங், சிஎன்ஜி ஃபில்லிங் பண்ணிட்டோம் மூணாவது முறையாக. அங்கே அங்கே ஃபீலிங் பண்ண சொல்ல வந்து நானூற்றி இருபத்தாறு கிலோமீட்ரு ஓடி இருக்குது. அங்கேருந்து வீட்டுக்கு இரநூறு கிலோமீட்டர், நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் கணக்கு. ஸோ எல்லாம் பார்த்துக்கின்னு நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் வந்துட்டோம். இப்போ என்ன பண்ணோம், திருப்பத்தூர் தாண்டின பேருக்கு கிட்டத்தட்ட வாணியம்பாடி தாண்டி வந்து இன்னொரு ஃபில்லிங் பண்ணிட்டோம். ஏன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஸ்பீடாக வண்டி ஓட்டின்னு வந்ததுனால கொஞ்சம் ஃபில்லிங் தேவைப்பட்டது. அதனால் அங்கே கொஞ்சம் ஃபில் பண்ணிட்டோம். ஸோ நாலு முறை ஃபில்லிங்கு. அது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தெரியும், வீட்டுக்கு வந்தாச்சு. முந்நூற்றி அறுநூற்றி முப்பத்தெட்டு கிலோமீட்டருக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. எப்படி ஒரு அருமையான ஒரு சூப்பரான இது. இதே போல் நீங்களும் பயணம் பண்ணால் எங்கள் Krithishtravel தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.